வணக்கம். வர வெள்ளிக்கிழமை மங்களகரமான வரலட்சுமி விரதம் வருது. இந்த வரலட்சுமி விரதம் வருதுன்னா நம்ம வீட்டுல அற்புதமாக கலசங்களை வைத்து அதுல மகாலட்சுமி தேவியை வைத்து நம்ம பூஜை செய்கிறோம். இந்த கலசத்துல ஏன் நம்ம மகாலட்சுமி தேவியை வைக்கிறோம் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அந்த கலசத்துல இருக்கக்கூடிய கலசம், அதாவது அந்த செப்பு பானை இருக்கு இல்லையா, அது இறைவனுடைய திருமேனியை குறிக்குது. அந்த கலசத்தினுடைய திருவாயில நம்ம வைக்கக்கூடிய மாவிலைகள் இறைவனுடைய அளவற்ற ஆற்றலை குறிக்குது. அந்த கலசத்தினுடைய திருவாயின் மேல மாவிலை மேல நம்ம வைக்கக்கூடிய தேங்காயானது இறைவனுடைய ஞானத்தை குறிக்குது. இப்படி இறைவனுடைய உருவமாக இருக்கக்கூடிய அவனுடைய திருமேனி, அவனுடைய ஞானம், அவனுடைய ஒப்பில்லாத ஆற்றல், இது மூன்றையும் சேர்த்து ஒரே உருவத்துல குறிக்கக்கூடிய கலசத்தை இறைவனுடைய வடிவமாகவே நம்ம வணங்குறோம். அதே போல விஷ்ணு புராணத்துல ஒரு அழகான ஸ்லோகம் இருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, ஆபோ நாரா இதி புரோக்தா அப்படின்னு சொல்லுது. அதாவது நீருக்கு நாரம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பிரளய காலத்துல, அதாவது இந்த உலகமே அழியக்கூடிய நேரத்துல நீரின் மேல திருமாலானவர் அனைத்தையும் தனக்குள்ள அடக்கினவராக சயனம் பண்ணியிருக்கார். இந்த திருமாலானவரை குறிக்கக்கூடிய ஒரு விதமாக இந்த கலசம் இருக்கு. அந்த கலசத்திற்குள்ள இருக்கக்கூடிய நீர் பிரளய நீராகவும், அதுல நம்ம ஆவாகன செய்யக்கூடிய பூஜை செய்யக்கூடிய இறைவன் திருமாலினுடைய திருவுருவமாக இருக்கிறதாகவும் விஷ்ணு புராணமானது சொல்லுது. இந்த கலசத்துக்கு பின்னாடி பலவிதமான சாஸ்திரங்கள் இருக்கு. அது போல இந்த கலசத்துக்கு பின்னாடி ஒரு விஞ்ஞான நுட்பமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஜப்பானை சேர்ந்த இமோடா அப்படிங்கிற டாக்டர் ஆனவர் என்ன பண்றார் அப்படின்னா, ஒரு கலசத்துல நீரை வைத்து அந்த நீரை இருக்கக்கூடிய கலசத்தை ஒரு கர்நாடக சங்கீதம் வாசிக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வச்சிடுறார். வச்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு அந்த கலசத்துல இருக்கக்கூடிய நீரை எடுத்து அதை பரிசோதனை செய்த போது அதில் இருக்கக்கூடிய மூல பொருட்கள் அழகான ஒரு வடிவமைப்புல இருந்ததா. அதாவது அந்த கலசத்துல இருந்த நீரினுடைய மூலப்பொருட்கள் அழகான வடிவமைப்புல இருந்தது. இதே போல ஒரு கலசத்தை கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடிய இடத்துலையும் நல்ல வார்த்தைகளையும் நல்ல மொழிகளை பேசக்கூடிய இடத்துலையும் வச்சாராம். கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய இடத்துல வைத்த கலசத்துல இருந்த நீரினுடைய மூலப்பொருட்கள் ரொம்ப விகாரமாக இருந்தது. அதே போல நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய இடத்துல வச்ச கலசத்துல இருந்த நீரினுடைய மூலப்பொருட்கள் ஒரு அழகான வடிவத்துல இருந்தது. ஆக மொத்தத்துல அவர் என்ன முடிவுக்கு வந்தார் அப்படின்னா, ஒரு நீருக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தனக்குள்ள இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார். அதனாலதான் நம்ம எந்த ஒரு பூஜை எந்த ஒரு ஹோமம் செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்துல நீர் நிரம்பிய ஒரு கலசத்தை வைத்து அங்க அற்புதமான பாசிட்டிவ் எனர்ஜியை வளர்க்கக்கூடிய ஸ்லோகங்கள் பூஜைகளை எல்லாம் முடிச்சுட்டு அந்த கலசத்துல இருக்கக்கூடிய நீரை நம்ம மேல தெளிச்சுக்கிறோம், இல்ல அதை பருகிறோம். அது மூலமா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளும் அடைவதற்கு ஒரு முயற்சி செய்யணும்.
இந்த வரலட்சுமி விரதத்தினுடைய கதையை இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். ஒரு நாளைக்கு கைலாசத்துல சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடிக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த ஆட்டத்துல பார்வதி தேவியானவள் வென்று விடுறாங்க. ஆனா சிவன் அந்த பார்வதி தேவியை ஒரு வம்புக்கு இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு நோக்கத்துல தான் தான் ஜெயித்து விட்டேன் அப்படின்னு சொல்றார். பார்வதி தேவி சொல்றாங்க, இங்க இருக்கிறவங்களை எல்லாம் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்திரசேனன் அப்படிங்கிற பூதகணத்தை கூப்பிட்டு யார் ஜெயிச்சா நீயே சொல்லு அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அந்த சித்திரசேனன் சிவன் மேல ரொம்ப பெரிய பக்தி உடையவன் அப்படிங்கறதுனால இறைவன் தோத்தே போயிருந்தாலும் சிவன் தான் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்றார். பொய் சொன்னதுனால பார்வதி தேவிக்கு பெரிய கோபம் வந்துடுறது. அதனால அவங்க சொல்றாங்க, உன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் அனைத்தும் அழிந்து, உன்னுடைய அழகு அழிந்து, உன்னுடைய திடமான சரீரம் அழிந்து, உன்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விதமான செல்வங்களும் அழிந்து நீ கஷ்டப்படணும் அப்படின்னு பார்வதி தேவியானவள் சித்திரசேனனை சபிக்கிறாங்களாம். இப்படி ஒரு கொடூரமான சாபம்.
ஒரு பொய் சொன்னதுனால தனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படின்னு சித்திரசேனன் பயந்து போய் பார்வதி தேவியினோட காலில் விழுந்து எனக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு கேட்டானாம்.
உடனே சிவனும் சித்திரசேனன் என்னுடைய உயர்ந்த பக்தன், அவனுக்கு ஒரு அருள் செய் அப்படின்னு பார்வதி தேவியை வேண்டிக் கொள்ள பார்வதி தேவி அற்புதமாக ஒரு சாப விமோசனத்தை கொடுக்கறாங்களாம். அது என்ன அப்படின்னா, கைலாசமலை சாரல்ல எப்போ தேவ கன்னிகைகளானவர்கள் வந்து வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்க கூடியதை நீ தரிசனம் பண்றியோ அப்ப உன்னுடைய சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்களாம். அதை கேட்டுக்கொண்ட இந்த சித்திரசேனன் அப்படிங்கிற பூதகணம் என்ன பண்ணுது, அம்பாளினுடைய சாபத்துக்கேற்ப உடம்பு முழுக்க குஷ்ட நோயோட கைலாசமலை சாரல்ல காத்துக்கிட்டு இருக்கானா. அப்படி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நல்ல நாள்ல ஆவணி மாசம் சுக்லபக்ஷத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில தேவ கன்னிகைகள் எல்லாம் வந்து மகாலட்சுமியை ரொம்ப பக்தியோட பூஜை பண்றாங்களாம். ஓடி போய் கேட்டானாம், இது என்ன பூஜை அப்படின்னு கேட்டானாம். உடனே அவர்கள் சொன்னாங்க, இது வரலட்சுமி பூஜை அப்படின்னு சொன்ன அடுத்த கணம் அவனுடைய உடம்புல இருந்த நோயெல்லாம் நீங்கினதா. அவனுக்கு உடம்புல முன்னம் இருந்ததை விட அற்புதமான பலவிதமான திடங்கள் வந்ததா. அவனுக்கு பலவிதமான செல்வங்கள் வந்து சேர்ந்ததா. இப்படி புராணங்கள்ல ரொம்ப அழகா வரலட்சுமி விரதத்தோட மகிமைய சொல்றாங்க. அதாவது வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்கிறதை விட அனுஷ்டிக்கிறவர்கள் செய்யக்கூடிய பூஜையை பார்த்தாலே இவ்வளவு பெரிய பலன் இருக்கு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அப்படின்னா அந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம அனுஷ்டிச்சா எவ்வளவு பெரிய புண்ணியம் கிடைக்கும். மகாலட்சுமி தேவிய பூஜை பண்ணா என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். வித்யாரண்யர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரிய மகான் இருந்தார். அந்த மகானானவர் பரம தரித்திரத்துல இருந்தார். அதனால அந்த தரித்திரம் போகணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி மந்திரத்தை ஜபம் பண்ணாராம். மகாலட்சுமிக்கு ஒரு ரகசியமான ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை ஜபம் செய்தோம்னா, அந்த ஜபம் செய்து கொண்டு தாமரை பூவினால நம்ம அர்ச்சனை செய்தோம்னா நம்மளுடைய தரித்திரம் போகும் அப்படின்னு சாஸ்திரம்ல சொல்லியிருக்கு.
இந்த மகானும் என்ன பண்றார் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய அந்த மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டு தவம் பண்றார். அவருடைய தவம் நிறைவேறக்கூடிய சமயத்துல மகாலட்சுமி தேவியானவள் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த வித்யாரண்யர் சொல்றார், எனக்கு என்னோட தரித்திரம் நீங்கணும் அப்படின்னு சொல்றார். உடனே மகாலட்சுமி ஆனவங்க சொல்றாங்க, உனக்கு இந்த ஜென்மத்துல தரித்திரம் நீங்கிறதுக்கான வழியே இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப அவருக்கு உடனே ஒண்ணு தோணிச்சான், ஒருத்தர் இல்லற வாழ்க்கையிலேருந்து துறவற வாழ்க்கையை ஏற்றாங்க அப்படிங்கன்னா அவர் இன்னொரு ஜென்மம் எடுத்ததாக சாஸ்திரம் கருதும். அதனால அவர் என்ன பண்ணார், உடனே அந்த இடத்துல சந்நியாச தீட்சை வாங்கக்கூடிய மந்திரத்தை ஜபம் பண்ணினார். அப்போ அவர் சந்நியாசம் ஏற்றுக்கொண்டார். உடனே மகாலட்சுமியை பார்த்து சொன்னார், இப்போ நான் சாஸ்திர பிரகாரம் சன்னியாசி ஆயிட்டேன், இது என்னோட ரெண்டாவது பிறவி, அதனால எனக்கு மலை போல செல்வங்களை கொடு அப்படின்னாராம். மகாலட்சுமியானவள் சிரிச்சாங்களாம். சிரிச்சுக்கிட்டே மலை மலையா செல்வத்தை கொண்டு வந்து அவர் முன்னாடி குவிச்சுட்டு மறைஞ்சு போயிட்டாங்களாம். இவர் அந்த செல்வத்தை பார்த்து ஓடி போய் அதை அள்ளி அணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்பதான் அவருக்கு இன்னொரு விதி ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, சன்னியாசிகள் தங்கத்தை தொடவே கூடாது அப்படின்னு. அப்போதான் அவருக்கு புரிஞ்சது, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், பொறுமையை கடைபிடித்திருந்தா அடுத்த ஜென்மத்திலேயாவது ராஜாவா இருந்திருக்கலாமே அப்படின்னு யோசிச்சார். அப்போ அவருடைய மனதுல மகாலட்சுமி தேவியானவள் தோன்றி சொன்னா, அடுத்த ஜென்மத்துல நீ ஏன் ராஜாவாகணும், இந்த ஜென்மத்திலேயே ஒரு ராஜ்யத்தை நீ படைக்கலாமே, இந்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு ராஜ்யத்தை படைக்கலாமே அப்படின்னு மகாலட்சுமி வந்து அவருடைய மனசுல சொன்னாங்களாம். அதை கேட்டுட்டு அவருக்கு ஒரு யோசனை வந்தது. அது பிரகாரம் காட்டுல ஆடையும் மாடையும் மேய்த்து கொண்டிருந்த திண்ணன் கண்ணப்பன் அப்படிங்கிற ரெண்டு பேரை கூட்டிண்டு வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவற. அந்த சாம்ராஜ்யத்துக்கு இந்த மகானினுடைய பெயரையே வைக்கிறாங்க, வித்யாரண்ய சாம்ராஜ்யம் அப்படின்னு. அந்த வித்யாரண்ய சாம்ராஜ்யம் தான் காலப்போக்குல பெயர் மருவி விஜயநகர சாம்ராஜ்யம் அப்படின்னு மாறினது. இப்படி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே நிறுவக்கூடிய அளவுக்கு செல்வத்தை தன்னுடைய உபாசகனுக்கு மகாலட்சுமியானவள் தன்னுடைய கடைக்கண் பார்வையினாலேயே கொடுத்து விடுகிறாளாம். அதனால அந்த மகாலட்சுமி தேவியை இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வணங்கி நம்ம சகல விதமான செல்வங்களையும் அடையணும். பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் செய்ய முடியாத சில பேரும் இருப்பாங்க. அவர்கள் மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்காக சாஸ்திரங்கள் அற்புதமான ஒரு வழிமுறையை சொல்லியிருக்கு. அந்த வழிமுறையை இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். த்ரைலோக்ய பூஜிதே தேவி கமலே விஷ்ணுவல்லபே யதா த்வம் அச்சலா கிருஷ்ணே ததா பவமயி ஸ்திரா ஈஸ்வரி கமலா லக்ஷ்மி சலா பூதிர் ஹரிப்ரியா பத்மா பத்மாலயா சம்யக் உச்சைஹி ஸ்ரீ பத்மதாரிணி அப்படின்னு அற்புதமாக ஒரு மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரம் இருக்கு. இதுல மகாலட்சுமியினுடைய பன்னிரண்டு நாமங்கள் சொல்லியிருக்கு. முதல்ல
திரைலோக்கிய பூஜிதே தேவி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது மூன்று உலகங்களாலும் பூஜிக்கப்படுபவள் அப்படின்னு முதல் நாமா. கமலே அப்படின்னு ரெண்டாவது நாமா. இது என்ன சொல்லுது அப்படின்னா தாமரை பூவில் சதா வசிப்பவள் அப்படின்னு சொல்லுது. விஷ்ணுவல்லபே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்றாவது நாமா. அதாவது அந்த மகாவிஷ்ணுவுக்கு பிரியமான ஒரு துணைவியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லுது. இப்படி அடுத்த நாமாவாக வரக்கூடியது ஈஸ்வரி அப்படிங்கிற நாமா. இது இந்த உலகம் அனைத்துக்கும் தலைவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் பெருமையை சொல்றது. அடுத்து மகாலட்சுமி அப்படிங்கிற நாமம் வருது. அதாவது அனைத்து ஜீவன்களினுடைய உயர்ந்த லட்சியமாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம். அடுத்த நாமாவாக சலா அப்படிங்கிற நாமா வருது. அதாவது ஹரியினுடைய நாமம் எங்கே கேட்கிறது அப்படின்னு ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்தை தேடி செல்லக்கூடியவள் அப்படிங்கிற பொருளில் சலா அப்படிங்கிற நாமா இருக்கு. அடுத்து விபூதிர் அப்படிங்கிற நாமா இருக்கு. அதாவது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களுக்கும் தலைவியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம். அடுத்த நாமாவானது ஹரிப்பிரியா அப்படிங்கிற நாமம். இந்த நாமம் ஹரியான அந்த மகாவிஷ்ணுவுக்கு எப்பொழுதும் பிரியமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய பெருமையை சொல்றது. அடுத்து பத்மா அப்படிங்கிற நாமா வருது. இந்த நாமம் தாமரை பூவிலிருந்து பிறந்த மகாலட்சுமியினுடைய பெருமையை சொல்லுது. அதே போல அடுத்த நாமாவாக பத்மாலயா அப்படிங்கிற நாமம் வருது. அதாவது பிறந்த தாமரை பூவிலேயே சதா வசிக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம். அடுத்து கடைசி நாமமாக ஸ்ரீ பத்மதாரிணி அப்படிங்கிற நாமம் வருது. அதாவது கையில் எப்பொழுதும் தாமரை பூவை ஏந்தி கொண்டிருக்கக்கூடியவள் அப்படின்னு இந்த நாமாவுக்கு அர்த்தம்.
இந்த பன்னிரண்டு நாமாக்களையும் எவன் ஒருவன் ஜபிக்கிறானோ அவனுடைய வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமியானவள் வசிப்பாளாம். அந்த பன்னிரண்டு நாமங்களையும் எந்த பக்தன் ஜபிக்கிறானோ அவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அவனுக்கு பதினாறு விதமான செல்வங்களையும் கொடுத்து அவனை தாராதிபிசக அப்படின்னு சொல்றா போல சந்திரனை விட பெரிய செல்வமுடையவனாக அவனை வாழ வைப்பாளாம். இந்த பன்னிரண்டு நாமங்களை அம்பிகையின் அருளை பெறுவதற்காக இந்த வரலட்சுமி விரத நன்னாளில் ஜபித்து பலவிதமான சௌபாகியங்களை நாம் அடைவோம்.